நம்ம நரேந்திர modi அவர்கள் போட்ட திடீர் உத்தரவு பாகிஸ்தான் அவங்கள மலை போல மிகப்பெரிய அளவுல நம்பி கடைசியா இப்ப ஏமாந்து நிற்கும் அமெரிக்கா. ஒரே நொடியில 32,000 கோடி அபேஸ், 32,000 கோடி போச்சே அப்படின்னு தற்போது தலையில அமெரிக்கா அதிபர் trumpt அவரு அடிச்சுக்கிற மாதிரியான சம்பவத்தை நம்ம நரேந்திர modi அவர் போட்ட ஒரு சின்ன உத்தரவால பாகிஸ்தான் அதே போல இந்த பக்கம் அமெரிக்கா இரண்டு நாடுகளுக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை தற்போது நரேந்திர modi அவர்கள் கொடுத்திருக்காரு. அதாவது ஃபர்ஸ்ட் trumpt அவர்கள் நம்ம இந்தியாவுக்கு 25% வரிய அவர் விதிக்கிறப்ப ஒரு அதிரடியான ஸ்பீச்சை கொடுத்துதான் அந்த 25% வரிய விதிச்சாரு. அப்ப trumpt அவர் சொன்ன விஷயத்திலேயே முக்கியமான ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான்ல நிறைய கச்சா எண்ணெய்கள் இருக்கிறத தற்போது அமெரிக்கா நாங்க உறுதி பண்ணியிருக்கோம். அதனால பாகிஸ்தான்ல இருக்கிற அந்த கச்சா எண்ணெயை எடுத்து உலக சந்தையில விற்கிறதுக்கான முயற்சியில அமெரிக்கா சேர்ந்து களம் இறங்க போகுது. ஏன் வருங்காலங்கள்ல இந்தியா கூட கச்சா எண்ணெய் தேவைப்படுது அப்படின்னு பாகிஸ்தான் அவங்க கிட்ட கையேந்தி நிக்க வேண்டிய நிலைமை நிச்சயமாக ஏற்படும் அப்படின்னு trumpt இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு 25% வரியை விதிச்சப்ப பாகிஸ்தான் ஆதரவாகவும் நம்ம இந்தியாவுக்கு எதிராகவும் இந்த பேட்டியை trumpt அவர் கொடுத்திருந்தாரு. சோ trumpt அவர் விதிச்சிருந்த அந்த 25% வரியை விட நம்ம பாகிஸ்தான் கிட்ட கச்சா எண்ணெய்க்காக கையேந்தி நிற்போம் அப்படின்னு trumpt அவர் சொன்ன அந்த விஷயம் ஒவ்வொரு இந்தியன் எல்லாருக்குமே பயங்கர கோபத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி இருந்துச்சு. இப்படி இருக்க பாகிஸ்தான் கிட்ட இருந்து தற்போது அந்த கச்சா எண்ணெய் இறக்குமதியை தற்போது பாகிஸ்தான் கிட்ட இருந்து அமெரிக்கா அவங்க தொடங்குறதுக்கான வேலையில இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அந்த வேலை பாத்தீங்கன்னா இன்னும் துவங்காம தொடர்ந்து தொய்வு ஏற்பட்டுக்கிட்டு பின்னடைவு ஏற்பட்டுக்கிட்டு, அதாவது கச்சா எண்ணெய்களை பாகிஸ்தான்ல இருந்து எடுக்க முடியாம பாகிஸ்தான் தொடர்ந்து பாத்தீங்கன்னா கால தாமதம் தற்போது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் பாத்தீங்கன்னா தற்போது வெளியாயிட்டு இருக்கு. சோ அந்த வகையில பாகிஸ்தானை நம்பி தற்போது அமெரிக்கா மிகப்பெரிய அளவுல இதன் மூலியமா பாகிஸ்தான் கிட்ட ஏமாற இருக்காங்க அப்படின்னு உலக அளவுல அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே தற்போது இந்த விஷயத்திலையும் trumpt அவருக்கு அடிதானா அப்படின்னு எல்லாருமே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 32,000 கோடி ரூபாய ஒரே நைட்ல இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற அமெரிக்கா, முக்கியமா trumpt அவங்களுக்கு இந்த 32,000 கோடி ரூபாய் நஷ்டத்தை நம்ம trumpt அவர்கள் ஒரே இரவுல அவங்களுக்கு கொடுத்திருக்காரு. அதாவது அமெரிக்கா கிட்ட இருந்து நம்ம இந்தியா பாத்தீங்கன்னா ஆயுதங்கள் வாங்குற ஒப்பந்தம் நீண்ட வருஷமா இருக்கு. அதுல கிட்டத்தட்ட 32,000 கோடி ரூபாய்க்கு கடல் படை ரோந்து கப்பல் அதுல இருந்து பறந்து சென்று தாக்கக்கூடிய விமானங்கள் வாங்குறதுல கிட்டத்தட்ட 32,000 கோடி ரூபாய் அமெரிக்கா கிட்ட நம்ம இந்தியா ஒப்பந்தம் பண்ணியிருந்தாங்க. ஸோ trumpt அடுத்தடுத்து நம்ம இந்தியாவை பயங்கரமா போட்டு அவர் வரி விதிச்சு தொடர்ந்து சிக்கலுக்கு மேல சிக்கல் இந்தியாவுக்கிட்ட ஒரு வர்த்தக போர் இது அப்படின்னே சொல்லலாம். வர்த்தக போர் மாதிரியான சம்பவத்துல தொடர்ந்து trumpt அவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. இதனால கடற்படை விமானங்கள் எங்களுக்கு தற்காலிகமா தேவையில்லை அப்படின்னு நேரடியாக பாத்தீங்கன்னா ட்ரம்ப்டுக்கு நேற்று modi அவர்கள் அதிர்ச்சி தரும் இந்த பதிலை அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதன் காரணமா நம்ம இந்தியா கூட வர்த்தகம் செய்ய இருந்த அந்த கடற்படை விமானங்களை வாங்கக்கூடிய அந்த வர்த்தகம் கம்ப்ளீட்டாக பாத்தீங்கன்னா தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதனால அமெரிக்காவுக்கு நிச்சயமா கிட்டத்தட்ட 32,000 கோடி ரூபாய்க்கு மிகப்பெரிய அளவுல சர்வதேச சந்தையில அமெரிக்கா அவங்க அடி வாங்குறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு உருவாகியிருக்கு. ஸோ ஓவராலா பாகிஸ்தான் அவங்க கிட்ட முதல்ல கச்சா எண்ணெய் இருக்கா இல்லையானே கூட தெரியல. அதை நம்பிக்கிட்டு பாகிஸ்தான் கிட்ட போய் இந்தியா கச்சா எண்ணெய்க்காக கையேந்தி நிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் அப்படின்லாம் வீரவசனம் பேசின trumpt அவருக்கு கடைசியா பாகிஸ்தான் கிட்ட இருந்தும் ஏமாற்றம் தான் கிடைச்சிருக்கு. அதே போல இந்தியா கிட்ட நடக்க இருந்த அந்த 32,000 கோடி ரூபாய் கடற்படை விமானங்கள் வாங்குறதுக்கான அந்த ஒப்பந்தத்தையும் தற்காலிகமா நிப்பாட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு trumpt. அந்த திட்டம் கையோட அந்த திட்டத்தை கைவிடுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. சோ இதனால அமெரிக்காவை நம்பி பெருசா வீரவசனம் பேசின trumpt அவருக்கு தற்போது அந்த பக்கம் பாகிஸ்தான் ஏமாற்றம், இந்த பக்கம் இந்தியா அடி. ஓவராலா மிகப்பெரிய நஷ்டத்தை தற்போது அடுத்தடுத்துன்னு trumpt அவர்கள் இந்தியாவால தற்போது சர்வதேச சந்தையில அவங்களுக்கு ஏற்பட இருக்கு. ஸோ modi அவர்கள் அமெரிக்காவுக்கும் அதே போல பாகிஸ்தானுக்கும் அவர் கொடுத்த இந்த அடி, இதை பத்தி உங்க கருத்து என்ன? மேலும் இந்த விஷயத்துல நீங்க நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய கமெண்ட்டை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க.